ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் அனைவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்கள், நமஸ்காரம். இப்போ தமிழ் இங்கிலீஷ் வருஷம் பிறக்கிறது போல தமிழ் வருஷம் பிறக்கின்றது. இந்த வருஷங்களுக்கெல்லாம் ஆங்கில வருஷங்களுக்கு நாமம் பெயர் கிடையாது, பட்சே தமிழ் வருஷங்களுக்கு பெயர் உண்டு. நம்ம எப்படி ஞாயிறு திங்கள் செவ்வாய் என்று பெயரிட்டு அழைக்கின்றோமோ அதுபோல தமிழ் வருஷங்களுக்கு பெயர் உண்டு. 60 வருடங்கள் கொண்டது ஒரு பேட்ச். அப்படி எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த பேட்சில் இப்போ வரக்கூடிய இந்த பேட்சில் வந்து 38வது வருஷமாக குரோதி வருஷம் பிறந்திருக்கின்றது. சோபகிருது வருஷம் கழிந்து விட்டது. சோபகிருது வருஷம், அதாவது சோபகிருது வருஷம் கழிகிற கடைசி நாள்லேயே இந்த ஆண்டு பிறந்து விட்டது. அதை எப்படி பிறக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம கணக்கு தமிழ் கணக்கு வந்து என்னன்னு சொன்னால், சூரிய பகவான் வந்து அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்தை எப்போ டச் பண்ணுறாரோ அப்போ தமிழ் வருஷம் பிறந்துருச்சுன்னு அர்த்தம். அதுதான் தமிழ் வருஷம் பிறந்ததாக கொண்டாடப்படுவது. அன்றைய தினம் பஞ்சாங்கம் வாசித்தல் என்பது கோவில்களில் உண்டு. அதை கேட்பதுவே ஒரு நம்ம குடும்பத்துக்கு வந்து நல்ல ஒரு யோகத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். யோகத்தை கொடுக்குதோ இல்லையோ, மனுஷாளுக்கு தேவை வந்து கோடிக்கணக்கான சொத்து இருந்தால் நிம்மதி இல்லை அப்படின்னு இருக்கிறவாளுக்கு வந்து இந்த மன நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியது தான் இந்த பஞ்சாங்கம் வாசித்தல் என்ற ஒரு திருவிழா. அது வந்து எல்லா கோவில்கள்லையும் நடக்கும். இன்றைய காலகட்டத்தில் சில கோவில்கள் நடக்காமல் இருக்கலாம், பட்சே அது இப்போவும் இன்றளவும் எல்லா கோயிலையும் நடந்து கொண்டு இருக்கிறது. அது எந்த நீங்கள் போய் அப்போ எப்போ கேட்கணும் அப்படின்னு சொன்னால், 14/4/2024 அன்றைய தினம் காலையில் கோயிலுக்கு போறீங்கன்னா கிடைக்கும். இப்போ ஆனால் வருஷம் பிறக்கிறது எப்போ அப்படின்னு சொன்னால், சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் 31ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்தில் சொல்கிறதாக இருந்தால் 13/4/2024 அன்றைய தினம் இரவு மணி 8:10 அளவில் அந்த ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருந்து வந்த சூரியன் அஸ்வினி 1ஆம் பாதத்தை டச் பண்ணி மேசத்துக்குள்ள என்ட்ரி ஆயிருந்தார். அதுவே தமிழ் வருஷம் பிறந்ததாக கணக்கு. இது வந்து அந்த கால கணக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது நம்ம தனியாக வீடியோ போட்டு நம்ம பேசுவோம். அப்படி பேசினா தான் இந்த 60 வருஷம் எப்படி திரும்ப திரும்ப வருது அப்படிங்கிறத அதில் விளக்க முடியும். தனியாக வீடியோவாக நம்ம போட்டு பேசுவோம். இப்போது அந்த வருஷம் பிறக்கின்ற அந்த சமயத்தில் 13/4/2024 இரவு 8:10 அளவில் வானமண்டலத்தில் கூட்டங்கள், இந்த கிரக கூட்டங்கள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பொறுத்த மட்டும் நட்சத்திர ரீதியாக சொல்றதா இருந்தால் அஸ்வினி 1இல் சூரியன், மிருகசீரிசம் 3இல் சந்திரன், பூரட்டாதி 1இல் செவ்வாய், உத்திரட்டாதி 3இல் புதன் வக்கர அஸ்தமனம், பரணி 4இல் குரு பகவான், உத்திரட்டாதி 4இல் சுக்கிரன், சதயம் 2ல் சனி பகவான், ரேவதி 2ல் ராகு, ஹஸ்தம் 4ல் கேது, விசாகம் 4ல் லக்கினம் உதயமாகிறது. ஆக அந்த தமிழ் வருஷத்தினுடைய சார்ட் என்ன அப்படின்னு சொன்னால், விருச்சிக லக்கணம் 2 3 சுத்தம், 4ல் கும்பச்செவ்வாய் கும்பச்சனி, 5ல் மீன புதன் வக்ராஸ்தமனமாகியிருக்கிறார். அங்கே சுக்கிரன் உச்சம், ராகு. அடுத்தபடியாக 6ஆம் இடத்துல சூரியன் வியாழன், 7ஆம் இடம் சுத்தம், 8ஆம் இடத்துல சந்திரன், 9 10 சுத்தம், 11ஆம் இடத்துல கேது, 12 சுத்தம். இந்த ராசி விருச்சிக லக்னமாக ராசி சக்கரத்திலையும் நவாம்சையில வந்து கடக லக்னமாகவும் இந்த ஆண்டு உதயமாகி இருக்கின்ற காரணத்தினால இந்த ஆண்டில் பெண்கள் பெருவாரியாக சாதித்து காட்டக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லி குரோதி வருஷம் பொதுவான பலன்கள்ல பேசியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கங்க. இப்போ உங்க ராசி, இப்ப நீங்க மகர ராசியில பிறந்த நேயர்கள், இந்த மகர ராசியில பிறந்த நேயர்களுக்கு இந்த கிரகசாரங்களுடைய கணக்கை அப்படி வச்சு பார்த்தோம்னா உங்களுடைய ராசி சுத்தமாக இருக்கின்றது. உங்க ராசி நாயகன் 2ஆம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணமாக செவ்வாயோடு கூடி இருக்கின்றார். 3ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் ராகு, 4ல சூரியன் வியாழன், 5 சுத்தம், 6ஆம் இடத்துல சந்திரன், 7 8 சுத்தம், 9ல கேது கன்னி கேது, 10 சுத்தம், 11 சுத்தம், 12 சுத்தம், இந்த மாதிரியாக அமைய பெற்றிருக்கின்றது. இதன் பொருட்டு மகர ராசியில பிறந்த உங்களுக்கு ராசி நாயகன் 2ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருக்கிறாங்க. இது குறிப்பாக உங்களுக்கு வந்து தண்ணீர் சம்பந்தப்பட்டதும் இரும்பு சம்பந்தப்பட்டது ரெண்டு இணைந்து இருக்கக்கூடியதுமாக நின்ற இடத்தில் அந்த பொருள் அந்த வேலை செய்யணும். அப்படிப்பட்ட இயந்திர தொழில் அது சம்பந்தப்பட்ட இது நான் சொல்லிட்டேன். அந்த சப்ஜெக்ட் என்னங்கிறத உள் கருத்தை வந்து சொல்லிட்டேன். தண்ணீர் திரவம், தண்ணீர் அல்லங்கில் திரவம் சம்பந்தப்பட வேண்டும். அதோடு இரும்புன்னா இயந்திரங்கள் இது சம்பந்தப்படும். இப்படிப்பட்ட இது ரெண்டும் கலக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட தொழில்கள் எதுவானாலும் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த ஆண்டு மிகுந்த ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். அடுத்தபடியாக 3ஆம் இடத்துல வந்து புதன் சுக்கிரன் ராகு இருக்கிறார். 3ஆம் இடத்துல புதன் இருப்பது வந்து 6 குடையவன் 3ஆம் இடத்துல இருந்தால் நல்லது. அதே சமயம் 9 குடையவன் 3ஆம் இடத்துல நீசமடையப்படாது. அப்படி இருந்தால் பாக்கிய நஷ்டம் அப்படின்னு அர்த்தம். இது போக அந்த சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறார். மகரத்துக்கு வந்து 5 10க்கு அதிபதியாகிய சுக்கிரன் உச்சம் அடைஞ்சு இருக்கிறதுனாலையும் கூட ராகு என்ற கிரகம் இருப்பதனாலும் இவங்களுக்கு கேந்திரத்துல 7க்கு அதிபதியாகிய சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கின்றார். ஆக மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு ஏற்கனவே 2 பெண்கள் தொடர்பு வலுவாக சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
வலுவாக அமைஞ்சு தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இது போக இந்த ஆண்டில் பிரிதொன்று மூன்றாவதாக வந்து சேருகின்றான். ஆகையினால இது உங்க ராசியை பார்த்து தான் வரணுமா, வேற ராசியை போகக்கூடாதா? இந்த மாதிரி அமைப்பாக இந்த ஆண்டு வந்திருக்கிறது. ரொம்ப கவனமாக பார்த்து நடங்க. அப்படி நடந்தீங்கன்னா தான் குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லாமல் செல்ல முடியும். தனுசு மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பெண்களால் ஏற்படக்கூடிய சுகம், மோகம், நட்பு இவைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தை விட குடும்ப சிக்கல் வந்து பெருகிறக்கூடாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாயும் சனியும் அவங்க ரெண்டு பேரும் பெரிய முரட்டு கிரகங்கள். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படிங்கிற தனஸ்தானம்ங்கிற இடத்துல தனத்தட்டுப்பாடு இருக்காது. ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. தொழில் வந்து அடிச்சு தோல் கலப்புவீங்க, பந்தா பண்ணுவீங்க. நான் சொன்ன தொழில் மட்டுமல்ல, எந்த தொழில்னாலும் உங்களுக்கு இந்த குரோதி வருஷத்துல வந்து தொழில் வந்து உங்களை யாரும் மிஞ்ச முடியாது, வெற்றி கொள்ள முடியாது. உங்களுடைய போக்கு டைப்பே வேற. உங்களுடைய டைப் வந்து நீங்க நடந்து கொள்ளும் போது உங்களுக்கே புரியும், பிறகு எப்படி எதிரிக்கு தெரியும்? ஆகையினால உங்களை எதிரிகள் வந்து கண்டுபிடிச்சு உங்களை வந்து ஓவர்டேக் பண்ண கண்டிப்பாக வழி சான்ஸே கிடையாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு பெண்கள் அமைப்பு அப்படிங்கிற இந்த சிக்கல் மட்டும் உங்களுக்கு கடுமையாக இந்த ஆண்டுல ஏற்படுது. மூன்று பெண்களை எப்படியா சமாளிக்கிறது? இந்த மாதிரியான ஒரு விஷயம் மகர ராசிக்காரங்களுக்கு திரும்ப திரும்ப அப்பப்போ வந்து சேருது. இது மற்ற சில பேர் வந்து பெண்ணே கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இப்படி ஒரு யோகம். இது இந்த தமிழ் வருஷம் பிறந்திருக்கிறது எப்படியா பிறக்கணும்? இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து நடந்துக்காங்க. அந்த சுக்கிரன் வந்து சாதாரணமாக இல்லை, அவர் உச்சம் பெற்று கூட ராகுவையும் சேர்த்து உட்கார்ந்துருக்கிறார், புதனும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இதுக்கு கேந்திரத்துல வளர்பிறை சந்திரன் ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கார், ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். அதுக்காக மனைவி வந்து உங்களை விட்டுட்டு போகக்கூடிய அளவுக்கு போயிடக்கூடாது, பார்த்துக்கங்க. நட்பு இந்த காலகட்டத்தில் பெரிதும் கை கொடுக்கும். ஆண் நட்பும் சரி, பெண் நட்பும் சரி, ரொம்ப கை கொடுக்கும். குறிப்பாக சொந்த பந்தங்கள் இல்லாத நட்பு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் யோகத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். பலவாறாக உங்களுக்கு உதவி செய்வார்கள். எதுவானாலும் உங்களுக்கு தயார் அப்படிங்கிற கணக்கில் ரெடியாக இருப்பாங்க. ஒரு முதலமைச்சர், ஒரு பெரிய ஒரு நாட்டின் அதிபரு கூட கிடைக்காத ஒரு நட்பு பலம் வந்து உங்களுக்கு அவ்வளவு யோகமாக இருக்குது. சரி, அது பின்ன 5 10 கூடையவன் 2ஆம் 3ஆம் இடத்துல இருக்கிறார். 10 கூடையவன் 3ஆம் இடத்துல உச்சம் பட்டு இருக்கிறதுனால தொழில்துறையில தொழில், உத்தியோகம், வியாபாரம் எதுவானாலும் சரி, ஏழரை ஜென்மச்சனிலாம் போட்டு வாங்கினே, இப்போ அதெல்லாம் ஏழரை சனி ஜென்மச்சனி விலை ஓடி போயிடுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து ஜம்முன்னு 2ஆம் இடத்துல ஆட்சி மூல துரியவனுமாக இருக்கிறாரு, கூட செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாரு. இயந்திரங்கள் சம்பந்தப்பட்ட, கட்டடக்கலை சம்பந்தப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் மிக பிரமாத பொற்காலம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு. அடுத்தபடியாக அந்த 8க்கு அதிபதியாகிய சூரியன் வந்து 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று குருவோட சேர்ந்து இருக்கிறார். 2 11 கூடைய சமிக்கணும், 3 12 கூடிய குருவோட சேர்ந்திருக்கிறார். அப்படி சேர்ந்ததுனால எவ்வளவு கெட்டது சிரமங்கள் வந்த போதிலும் கூட அத்தனையும் உடைந்து பாழா போயிரும். அதாவது தீவினைகள் உங்களை வந்து தாக்க வர்றச்சே வந்து இடையிலேயே அது பொசுங்கிருது. அந்த காலத்துல இந்த வசம் பானத்தை விடுவாங்க, அதை விடுவாங்க, இடையில இவர் ஒன்றை போட்டு பஸ்மமாக்கி விடுவார் இல்லையா? அது போல அந்த மாதிரியாக உங்களுக்கு எத்தனை சோதனைகள், கண்டங்கள், தொல்லைகள், துயரங்கள் வந்தாலும் எதிர்த்து தாக்குதல் நீங்க தாக்காமலேயே அது பஸ்மமாயிருது. அப்படிப்பட்ட அந்த புஷ்வானம் போல போயிருது. ஆகையினால மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் சகல துறைகளும் வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்குது. அதுல எல்லாம் எந்த குறையும் இல்லை. பெண்கள் விஷயத்துல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி யோக பலம் பொங்கி பெருகும் என்பது சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.